அதே வசனம் ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார்.
ஒன்று ம்
அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான்.
ம் ம்
அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து.
இப்போ நல்லா கவனிங்க. கர்த்தர் வந்து சாமுவேலை கூப்பிட்றாரு. சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டதில்லை, அதனால் கர்த்தர் அவனுக்கு அறியலைன்னு வசனம் ஏழாம் வசனம் சொல்லிருச்சு. அப்படி தானே இருக்குது? சரி, இப்போது சாமுவேல் கர்த்தரை கூப்பிட்றாரு, சாரி கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்றாரு. மூணு தடவை கூப்பிட்றாரு. இப்போ சாமுவேல் எங்கே படுத்திருந்தார்? பரிசுத்த ஸ்தலத்தில் படுத்திருந்தார். கர்த்தர் எங்கேருந்து கூப்பிடுவார்? பழைய ஏற்பாட்டில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில். அதாவது இவர் இப்படி படுத்திருக்கிறாருன்னா கர்த்தர் ரைட்லேருந்து கூப்பிடுறாரு, சரியா? ஆனால் ஏலி எங்கே இருக்கிறாரு? வெளியே வாசல் நடையிலே படுத்திருந்தான்னு இருக்கு. ஏலி பலிபடுத்துக்கிட்டு இருக்கிறார் வெளியே, கர்த்தர் இங்கே இருக்காரு. சவுண்டு எங்கேருந்து வருது? உள்ளேருந்து வருது. இவர் யாரை போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு? வெளியே இருக்கிற ஏலியை கேட்குறாரு, நீர் என்னை கூப்பிட்டீரே. சவுண்டு வர்றது வேற டைரக்ஷன், இவர் போய் நிற்கிறது வேற டைரக்ஷன். அதை கூட விட்டுருங்க. கர்த்தருடைய சவுண்டும் ஏலி சவுண்டும் ஒரே சவுண்டா? கர்த்தர் ஏலியின் சத்தத்தில் கூப்பிடுவாரா? சரி, இப்போ நைட்டு யாருமே இல்லை, சாமுவேல் தான் இருக்கிறாரு, அங்கே ஏலி தான் இருக்கிறாரு, அவரை தவிர வேறு யாருமே இல்லை. ஒருவேளை சாமுவேலுக்கு ஒரு சந்தேகம், ஃபஸ்ட்டு டைம் சாமுவேலே சாமுவேலே அப்படின்னு உடனே ஒரு சத் ஒரு சந்தேகம். உடனே நேராக போய் ஏலிக்கிட்ட, நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டால் நியாயம். ஏலி சொல்லிட்டாரு, நான் கூப்பிடல, போய் படுத்துக்க. இப்போ ரெண்டாவது ஆண்டவர் கூப்பிட்றாரு, சாமுவேலே சாமுவேலே. இப்போவும் போய் ஏலிட்ட என்ன கேட்குறாரு? நீங்கள் என்னை கூப்பிட்டீரே. கூப்பிட்டீரா? இல்லை, என்ன இருக்கு?
கூப்பிட்டீர்
கூப்பிட்டீங்களே, நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க. கொஸ்டின் கிடையாது, கன்ஃபார்மாக கேட்குறான், நீங்கள் என்னை கூப்பிட்டீரே.
கூப்பிட்டீரே கூப்பிட்டீரே,
மூணாவது தடவை சாமுவேலே சாமுவேலே. இப்போவும் போய் என்ன செய்கிறான்?
இதோ இரு கூப்பிட்டீரே.
நீர் என்னை கூப்பிட்டீரே. அப்போது சாமுவேலோடைய பிரச்சனை என்னன்னா, கூப்பிடுறது கர்த்தரோட சவுண்டு, இதுக்கும் ஏலி சவுண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, கர்த்தருடைய சவுண்டு அவனுக்கு தெரியல, இப்போ ஏலியோட சவுண்டு அவனுக்கு தெரியல. கூப்பிடுறது கர்த்தர், ஆனால் அவன் யாரை நினச்சிக்கிட்டான்? ஏலின்னு நினச்சிக்கிட்டான். ஆனால் ஏலி சவுண்டு அது இல்லை. ஏலி சவுண்டு இவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி தெரிஞ்சிருக்கணும்? எத்தனை வருஷமாக கூட இருக்கிறான்? கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறான். அப்போ ஏலி சவுண்டு எதுன்னு இவனுக்கு கன்ஃபார்மா தெரியும். அப்போ ஏலி கிட்ட என்ன கேட்டிருக்கணும் நியாயமா? யாரோ என்ன கூப்பிடுறாங்க, ஏதோ சவுண்டு கேட்குது, வேற ஒரு ஒரு ஏதோ அவருடைய சத்தம் எப்படி இருக்கும்? மெல்லிய சத்தமா இருக்கும், இடி முழக்கத்தை போல இருக்கும், பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருக்கும், எக்கால சத்தத்தை போல. இயேசு தேவனுடைய சத்தத்தை பத்தி பைபிள் நிறைய இருக்குது. காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற சத்தம், எப்படி அவர் சத்தம்? ஆனா அந்த சத்தம் வேறு, இந்த சத்தம் வேறு. ஆனா இப்போ இவனுக்கு என்ன தெரியல?
வித்தியாசம் தெரியல. இதுதான் இன்னைக்கு சபைக்கு இருக்கிற ரெண்டாவது பிரச்சனை. இன்னைக்கு சபையில் எது கர்த்தருடைய சத்தம், எது மனுஷ சத்தம்னு இன்னைக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அது தெரியல. இன்னைக்கு மனுஷ சத்தத்தை கர்த்தர் சத்தமாக நினச்சிக்கிறான், கர்த்தர் சத்தத்தை மனுஷ சத்தமாக நினச்சிக்கிறான். ஒரு ஒரு காலத்தில் சபையிலேருந்து எங்களுக்கெல்லாம் ஆவியானவர் பேசினார், எங்கள் ஊழியக்காரங்க பேசும்போது நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வோன்னா ஆவியானவர் பேசினார்னு எடுத்துக்கொள்வோம். ஆமாம் தானே? ஏதாவது இங்கேருந்து ஒரு கடிந்து கொள்கிற உபதேசம் வந்தால், கண்டிப்பு வந்தால் நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வோம்? நம்மெல்லாம் அந்த காலத்தில் ஆவியானவர் என்னோட பேசினார், இன்னைக்கு இடைப்பட்டார், நான் மனம் மாறணும், நமக்குள்ள ஒரு மாற்றம் வந்துச்சு. இப்போது நம்ம என்ன பேசினாலும், ஆவியானவரே பேசினாலும் இவன் என்ன சொல்கிறான்னா, பாஸ்டர் என்னையே குறி வச்சு தாக்குறாருங்கிறான். ஆமாம் தானே? என்னையே குறி வச்சு தாக்குறாரு, என் குடும்பத்தை கண்டாலே பிடிக்கல, என்ன என் பிள்ளைகளை பார்த்தாலே பிடிக்கல. உங்களை பார்த்தா பிடிக்காம போய் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? நீங்களே ஒரு ஐம்பது பேர் இருக்கீங்க, இந்த ஐம்பது பேரையும் பிடிக்காம நாங்கள் துரத்திட்டு என்ன பண்ண போகிறோம்? இல்லை இந்த இடம் நான் விருப்புக்கு அப்படி இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், விருப்பு வெறுப்புக்கு யூஸ் பண்ணுறாங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த புல்பிட் என்பது முழுக்க முழுக்க ஆவியானவர் யூஸ் பண்ணுற இடம். நீ எங்கே இங்கே உன் விருப்பு சொந்த விருப்பு வெறுப்பை யூஸ் பண்ணி மாம்சத்தில் வெளிப்பட்டீங்கன்னா வெரி சிம்பிள், உங்களை அடிக்கலாம் மாட்டார், அவர் ஒதுங்கி வெளியே போயிடுவார். அதுக்கப்புறம் இங்கேருந்து மாம்சம்தான் வெளிப்படும். இன்னைக்கு நிறைய இடத்துல அதான் பிரச்சனை. விசுவாசிக்கு எது கர்த்தருடைய சத்தம், எது ஆண்ட, எது வந்து மனுஷ சத்தம்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு காலத்தில் சபையில் ஏதாவது வெளியே யாராவது கள்ள உபதேசம் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊழியக்காரங்கிட்ட கேட்போம், இப்படி அவர் பிரசங்கம் பண்ணார், அது சரியா தப்பா அப்படின்னு கேட்போம். இப்போ நிலைமை என்னென்னா, சபையில் நம்ம ஒரு உபதேசம் கொடுக்குறோம், இது ஊரில் இருக்கிறவனெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்கள் சபையில் இப்படி ஒன்று சொன்னாங்க, அது சரியா தப்பா? உடனே அவங்க அங்கேருந்து அது உங்கள் பாஸ்டர் சொல்கிறது தப்பு பாருங்க. எவன் சரின்னு சொல்லுவான்? ஒரு புதுசாக ஒரு உபதேசம் ஒன்று வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் இப்போ ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கு. தசமாங்காணிக்கை சபைக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இதுதான் கொஸ்டின். தசமாங்காணிக்கை சபைக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அதில் வேற நிறைய பேர் இப்போ என்ன பிரசங்கம் பண்ணிடுறாங்க, புதிய ஏற்பாட்டில் தசமாங்காணிக்கையே கிடையாது, நீங்கள் சபைக்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டியது இல்லை. என்ன செய்யலாம்? உங்கள் இஷ்டப்படி நீங்கள் பார்த்து எங்களை மாதிரி உள்ள ஊழியக்காரங்க தரலாம். எப்படி சொல்கிறாள்? எப்படி எங்களை மாதிரி நாங்கள் மிஷினரிகளாக கஷ்டப்பட்டு பாடுபட்டு காட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே நம்ம ரோட்டுக்குள்ளேயும் காட்டுப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். என்ன இப்போ நம்மளுடைய பிரச்சனை என்னென்னா, அவன் கஷ்டப்படுறதை வெளியே சொல்லிடுவான், நம்ம காரில் போவோம், ஆனால் சொல்ல மாட்டோம். ஆனால் நமக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. நம்ம போய் நம்மக்கிட்ட இருக்க ஒரு பெரிய கிருபையை கத்தர் கொடுத்து என்னன்னா, நம்ம போய் சொன்னோம்னா நம்ம கடன் கேட்டால் கூட எவனும் கொடுக்க மாட்டான். இவர் போய் கடன்லாம் கேட்குறாரு, ஆள் எப்படி இருக்கான் பாரும்பா. சிலருக்கு ஒரு கிருபை லட்ச லட்சமாக வச்சிருப்பான், அவனை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கும், பாவம் போல இருக்கிறார். இந்த ஆடு எப்பவுமே கசாப்பு கடைக்காரன் தான் நம்போம்.
உடனே என்ன செய்யறது? தசமா காணிக்கலாம் ஏன் சபை கொடுக்கணும்? நீங்கள் அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. புதிய ஏற்பாட்டில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் எங்கிட்ட வந்தார், அப்படித்தான் வந்துட்டு, பிரதர் சபைக்கு தசமாங்க காணிக்க கொடுக்க வேணான்னு புதிய ஏற்பாட்டில் கொடுக்கணும்னு புதிய ஏற்பாட்டில் இல்லையாமே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஏன் உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னு கேட்டேன். ஐயோ இப்போ தான் எனக்கு ஒருத்தர் உண்மையை சொன்னார். சரி இப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாரு. புதிய ஏற்பாட்டில் தசமாங்க காணிக்க ஒரு இடத்துலையும் இல்லை, கொடுக்க சொல்லலை அப்படின்னு. ஐயோ இது தெரியாமல் இத்தனை வருஷம் சபைக்கு கொடுத்துட்டேனே. அவர் அவரோட ரியாக்ஷன், இது வரைக்கும் இத்தனை வருஷம் சபைக்கு கொடுத்துட்டேனே, நான் இனிமேட்டு அதை பிரித்து பத்து இடத்துக்கு அனுப்ப போகிறேன். நான் சொன்னேன், நல்லது விஷயம், நல்ல விஷயம், தப்பு இல்லை, முழுசாக கேட்டுட்டு போயிருங்கன்னு சொன்னேன். என்னன்னு சொன்னார். புதிய ஏற்பாட்டில் தசமாங்க காணிக்க கொடுங்கன்னு எங்கேயுமே இல்லை. ஆனால் என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுன்னு சொல்லியிருக்கு. எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலர் பாதத்துல வைத்தாங்கன்னு இருக்குன்னு. நீங்கள் என்ன செய்யுங்க, தசமாங்காணிக்க கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் விற்று கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் தசமாங்காணிக்க கரெக்டாக கொடுத்துட்றேன்ட்டு போயிட்டார். இன்னைக்கு உங்களுக்கு எது கர்த்தருடைய சத்தம் எது மனுஷ சத்தம் தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கம் பண்ணுறவனா நீங்கள் கர்த்தருடைய சத்தமாக நினச்சிக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்கிற குற்றங்களையோ அல்லது உங்ககிட்ட இருக்கிற பலகீனங்களையோ உணர்த்துற செய்தியை வந்து நீங்கள் மனுஷ சத்தமாக நினச்சிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவர் எப்போ பார்த்தாலும் திட்டுறாரு. இல்லை திட்டலிங்க, நாங்கள் இப்போ நாங்கள் பரவாயில்ல எவ்வளவோ பிரைஸ் அலாட் சோத்திரம் வாங்க சிஸ்டர் போங்க பிரதர்னு சொல்கிறோம். இப்போ எங்களுக்கு பதிலாக இங்கே யோவான் ஸ்நானகர் இருந்தால் என்ன பண்ணுவான்? விரியன் பாம்பு குட்டிகளே, கையில் என்ன ஒரு சின்ன பாம்பு குட்டின்னு கேட்பான் இல்லையா? இல்லை குழந்தைய தூக்கிட்டு போனோம்னா அப்படி கேட்பான் அவன், என்ன அப்படின்னு கேட்பான். இப்போ ஏசுநாதரை எடுத்துக்கோங்க. சரி யோவான் ஸ்நானகரை விட்டுருங்க, ஏசுநாதரை கொடுங்க, அவர் என்ன கேட்பாரு? விபச்சார சந்ததியே பாப்புல, கேவலமான வார்த்தை. நாங்கள் இப்போ பரவாயில்லையா இல்லையா? எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறோம், எங்களையே திட்டுறான், நீங்கள் என்ன இவ்வளோ கடிந்து கண்டு பேசுறீங்க, தூக்கி யோவான் ஸ்நானகனை விட்டு பாடுறா, நொறுக்கி போடுவான் நொறுக்கி. இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த மாதிரி பேசுறவங்களை தான் ரொம்ப பிடிக்குது. இந்த வருடம் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து கர்த்தர் ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு கொடுப்பார். கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? கொடுத்துட்டாரு, என்ன பண்ணுவீங்க? பன்னெண்டு மணிக்கு மேலே குடும்பமாக எழுந்திரிச்சு இன்னொரு வீட்டில் போய் தூங்குவீங்களா? எதுக்கு உங்களுக்கு ரெண்டு வீடு? அவனுக்கு ஒன்று இல்லாமல் அவன் நடுத்தரில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஏதோ ஒன்று கொடுத்துருக்கிறாரா போதுமன்ற மனிதனுக்குரிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம்னு போயிட்டே இருக்க வேண்டியதானே. உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களை தான் பிடிக்குது பாருங்க, தேடி கண்டுபிடிக்கிறீங்க நீங்களும். அதுவும் விசா போட்டு கூட்டு வரியா. கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மனுஷருடைய சத்தத்தையும் தேவ சத்தத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் முதல்ல தேவ சத்தம்னா என்னன்னு தெரியணும். ரெண்டாவது மனுஷ சத்தம்னா என்னன்னு தெரியும்.